பெரும் செல்வந்தர் ஒருவருடன் அரசர் பேசிக் கொண்டிருந்தார். உங்களால் எப்படி இவ்வளவு செல்வம் சேர்க்க முடிந்தது என்று கேட்டார். அரசே, செத்த எலியால் கிடைத்த செல்வம் இது என்றார் அவர். செத்த எலியால் இவ்வளவு செல்வமா என்று வியப்புடன் கேட்டார் அரசர். அரசே, நான் இளைஞனாக இருந்தபோது வறுமையில் வாடினேன். உதவி கேட்டு என் மாமா மணிமாறன் வீட்டிற்கு சென்றேன். அப்போது அவர், மைத்துனனாகிய நீ வளமாக வாழ வேண்டும் என்று நினைத்தேன். பல முறை பண உதவி செய்தேன். எல்லாவற்றையும் இழந்துவிட்டு உதவி கேட்டு வந்திருக்கிறாய். இதோ கிடக்கிறதே செத்த எலி. இந்த எலியை வைத்தே திறமைசாலியால் பெரும் செல்வம் ஈட்ட முடியும். ஒன்றுக்கும் உதவாதவன் நீ என்று கோபமாக திட்டிக் கொண்டிருந்தார். அங்கே கிடந்த செத்த எலியை பார்த்தேன். உங்கள் முதலீடாக இதை வைத்து பொருள் ஈட்டுகிறேன் என்றேன். அந்த எலியின் வாலை பிடித்து தூக்கினேன். அதை எடுத்துக்கொண்டு வீதியில் சென்றேன். பூனைக்கு உணவாகும் என்று ஒருவர் அந்த எலியை வாங்கினார். அதற்கு விலையாக கைப்பிடி கடலையை கொடுத்தார். அந்த கடலையை சுண்டல் செய்தேன். சுண்டலையும் பானை தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு காட்டிற்கு சென்றேன். விறகு வெட்டிகளிடம் சுண்டலையும் தண்ணீரையும் கொடுத்தேன். ஆளுக்கொரு விறகு கட்டையை தந்தார்கள். அந்த விறகு கட்டைகளை விற்றேன். கிடைத்த பணத்திற்கு நிறைய கடலை வாங்கினேன். சுண்டல் செய்து காட்டிற்கு சென்றேன். விறகு வெட்டிகள் நிறைய விறகை என்னிடம் தந்தார்கள். என்னிடம் ஓரளவு பணம் சேர்ந்தது. விறகு வெட்டிகளிடம் இருந்த விறகு முழுவதையும் வாங்கினேன். ஒரு வாரம் தொடர்ந்து மழை பெய்தது. எங்கும் விறகே கிடைக்கவில்லை. என்னிடம் இருந்த விறகை நல்ல விலைக்கு விற்றேன். விற்ற பணத்தில் ஒரு கடை வைத்தேன். பொறுப்பாக வணிகம் செய்து செல்வந்தனானேன். தங்கத்தால் எலி ஒன்று செய்தேன். அந்த எலியை மணிமாறன் அவர்களுக்கு அன்பளிப்பாக தந்தேன். நடந்ததை அவரிடம் சொன்னேன். என் திறமையை பாராட்டினார் அவர். தன் ஒரே மகளை எனக்கு திருமணம் செய்து வைத்தார். நான் பெருஞ்செல்வனான கதை இது என்றார் அவர். உம் உழைப்பை பாராட்டுகிறேன். நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார் அரசர்.